நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கலாம். தோல்வியின் ஆழத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் என்ன செய்தாலும் நான் தோற்று போய் விடுகிறேன். எனக்கும் ஜெயத்திற்கும் ஒரு சம்பந்தமே இல்லை. நான் எதை செஞ்சாலும் தோல்வியை தான் நான் பார்க்க முடிகிறது. என்றைக்கு நான் ஒரு வெற்றியை காண்பேன்? என்றைக்கு நான் எடுக்கிற காரியத்துல எனக்கு ஒரு வெற்றி கடந்து வரும்? என்னுடைய முயற்சியில தோல்வி, என்னுடைய என்னுடைய தொழில தோல்வி, என்னுடைய வேலையில தோல்வி, என்னுடைய படிப்புல தோல்வி, நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நான் தோற்று போய் விடுகிறேன். என் வழக்கிலையும் நான் தோற்று போய் நிற்கிறேன். நான் என்ன செய்வது என்று சொல்லி நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்துத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தரப்போகிறார். நீங்கள் ஒரு வெற்றியை நீங்கள் காணப்போகிறீர்கள். எதிலெல்லாம் தோற்று போய் நிற்கிறீர்களோ அதிலெல்லாம் நீங்க வெற்றியை காணும்படி பரலோக தேவன் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தரப்போகிறார். இது மனிதனிடத்திலிருந்து அல்ல, இது பணத்தின் மூலமாய் அல்ல, உங்களுடைய சுயபலத்தினால் அல்ல, பரலோகத்தில் இருந்து ஒரு ஜெயம் உங்களை நோக்கி கடந்து வரப்போகிறது. தோற்று போய் தோற்று போய் நான் கலங்கி போயிருக்கிறேன், நான் அழுது கொண்டிருக்கிறேன், நான் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன், நான் முடங்கி போயிருக்கிறேன், என்னால் எழும்ப முடியல. எவ்வளவுதான் முயற்சி பண்ணி பார்த்தோம், எவ்வளவுதான் என்னுடைய காரியத்துல பல தீர்மானங்கள் செய்தோம், பல ஸ்டெப் எடுத்தும் என்னால ஜெயத்தை பார்க்க முடியல. ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது? உடைந்து போய் இருக்கிற உங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஒரு ஜெயத்தை நீ காணும்படி செய்ய போகிறார். இந்த நாள் உங்களுக்கு ஜெயம் ஆரம்பமாக போகிறது. ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது. தோல்வியை சந்தித்த நாட்களுக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். ஜெயத்தை பார்க்கிற நாளாய் ஒவ்வொரு நாட்களையும் கர்த்தர் மாற்றி தரப்போகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்க வழக்குல, உங்க வாழ்க்கையில, உங்க காரியத்துல, நீங்க செய்கிற எல்லாவற்றிலும், உங்க படிப்புல, வேலையில, பிசினஸ்ல ஒரு வெற்றியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றியை நீர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். தோல்வி மேல தோல்வி, நான் என்ன செய்வது, என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்கிறது ஆண்டவரை அழுது கொண்டு, ஆண்டவரை துக்கத்தோடு கூட மன நொந்து போய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய தோல்விகளை முற்றிலுமாய் நீக்கி ஜெயத்தை காணும்படி வழி திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.